bjpயின் அடாவடித்தனத்தை
bjpயின் நடவடிக்கை
கண்டித்து நடக்கும் ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
amitsha செயலை கண்டித்து
amitsha செயலை கண்டித்து
காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அம்பேத்கரை இழிவுபடுத்தும்
அம்பேத்கரை இழிவு வருத்தம்
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
சட்ட மேதை அம்பேத்கரை
சட்ட மேதை அம்பேத்கரை
கொச்சைப்படுத்தும் அமித்ஷாவை
கொச்சைப்படுத்தும் அமித்ஷாவை
உடனடியாக பதவி விலகு.
உடனடியாக பதவி விலகு.
திசை திருப்பாதே, திசை திருப்பாதே.
திசைதிருப்பாதே, திசைதிருப்பாதே.
அதானி ஊழலை மறைக்கத்தான்
அதானி ஊழலை மறைக்கத்தான்
அம்பேத்கர் பற்றி அவதூறு பேசி
அம்பேத்கர் பற்றி அவதூறு பேசி
நாட்டு மக்களை திசை திருப்பாதே.
நாட்டு மக்களை திசைதிருப்பாது.
அவமதிக்காதே, அவமதிக்காதே.
ஆமதிக்காதே, ஆமதிக்காதே.
சட்டம் இயற்றிய அம்பேத்கரை
சட்டம் இயற்றிய அம்பேத்கரை
அமித்ஷாவே அவமதிக்காதே.
அமித்ஷாவே அவமதிக்காதே.
bjpயே அவமதிக்காதே.
bjpயே அவமதிக்காதே.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
வெட்கம் கெட்ட bjpயே,
வெட்கம் கெட்ட bjpயே,
மானம் கெட்ட அமித்ஷாவே,
மானம் கெட்ட அமித்ஷாவே,
நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள்.
நாட்டு மக்களோட மன்னிப்பு கேள்.
மத்திய அரசே, மோடி அரசே,
மத்திய அரசு, மோடி அரசு,
பொய் வழக்கை போடாதே,
போய் வழக்கை போடாதே.
எதிர்க்கட்சிகளை மிரட்டாதே.
எதிர்க்கட்சிகளை காந்தி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தலைவர் selvaperunthagai வாழ்கவே.
தலைவர் selvaperunthagai வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
நம் tamilnadu வாழ்கவே.
நம் tamilnadu வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க.
நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த தோழர்கள், அந்த கடை பகுதியில நிற்பவர்கள் அனைவரும் காவல்துறை கொடுக்கின்ற பேருந்தில ஏறி நாம் அனைவரும் பக்கத்தில் உள்ள ஒரு பள்ளிக்கூடத்திலேயோ சமூக நலக்கூடத்திலேயோ நாம் எல்லாம் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். எப்ப பார்த்தாலும் அவசர அவசரமாக ஓடிவிடுகிறோம். இப்பொழுது பொறுமையாக மணிக்கணக்கில் நாம் எல்லாரும் உட்கார்ந்து காவல்துறை ஒத்துழைப்போடு amitsha வருகையோடு நாம் எல்லாம் கலந்துரையாட இருக்கிறோம். கட்சி
There are so many burning issues in India today.
நான் எஸ் சொல்லிட்டேன்பா.
Manipur is burning for the past two years.
அங்கே Modi Saravanan, Sivan, Sivakarthik, Amirthamma, right right.
And the fishermen of Rameswaram, Tamil Nadu, from Tamil Nadu, they are not able to pursue their livelihood.
இளைஞர் Ponnurangam, Sukumar,
And the Muslim community in the entire country, they are agitated, they are in panic.
right, Bilal, Mandaveli Palani, Mari, Dinesh,
And the scheduled tribe people, scheduled caste people, they have no guarantee of the freedom of their life.
Jagan, Villivakkam John, எல்லாம்
So, when there are so many issues pending in the country which warrants the attention of the Home Minister, the Home Minister spends two days just to negotiate a political bargain for the coming elections.
எல்லாரும் வண்டியில ஏறிடுங்க. அங்க நம்ம பேசிக்கலாம். யார் பேர் விட்டு போச்சோ அங்க எல்லார் பேரையும் சொல்லிடுவோம். okay, சொல்லியாச்சே, தலைவர் பேர் தான் சொல்லிட்டோமே. உன் பேரு சொல்லிட்டோம், அங்க தலைவர் சொல்லுவார் வா.
And they don't care about the country, its future, its safety, and the progress and development of the country. But they are only interested in making political gains, electoral victories.
எந்த- ஏற்படுத்தாமல் தோழர்களும் பேருந்தில் ஏற வேண்டும்.
So just to invite the attention of the people, we are doing this agitation.
தயவு கூர்ந்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு.